أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان. الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان، ألا تطغوا في الميزان، وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان، والأرض وضعها للأنام، فيها فاكهة والنخل ذات الأكمام، والحب ذو العصف والريحان.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு அழகிய பையனின் குர்ஆன் ஓதும் மனோகரமான காட்சியை நாம் இப்போது கண்டோம். எவ்வளவு அழகான இந்த வீடியோ! இன்றைய காலத்தில் இளைஞர்கள் உட்பட பலர் தவறான பாதையில் செல்லும் போது இந்த பையன் அனைவருக்கும் ஒரு முன்மாதிரியாக உள்ளான். குர்ஆன் என்பது எல்லா காலங்களிலும் ஓதப்பட வேண்டிய இறைவனின் தூய செய்தியாகும். நபி முஹம்மது அவர்கள் மூலம் மனிதர்களுக்கு கிடைத்த இந்த வசனங்கள் இன்றும் அதேபோல் மாற்றமின்றி நிலைத்திருக்கின்றன. பிரபஞ்சத்தின் பரிபாலகனான அல்லாஹ்வின் தூய வேதமான பரிசுத்த குர்ஆன் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமூக வாழ்க்கையிலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு தார்மீக உணர்வு கொண்ட சமுதாயத்தை உருவாக்குவதற்கு பரிசுத்த குர்ஆனில் ஏராளமான அறிவுரைகளை நம்மால் காண முடியும். முந்தைய வரலாறுகள், அதிலிருந்து கிடைக்கும் பாடங்கள், இந்த பிரபஞ்சம் எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள் ஆகியவை பற்றி பரிசுத்த குர்ஆன் தெளிவாக குறிப்பிடுகிறது. இவ்வாறு பிரபஞ்சத்தின் படைப்பு முதல் முடிவு வரை உள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு விளக்கும் வேறு எந்த வேதத்தை நம்மால் காண முடியும்? ஆம், குர்ஆனை உண்மையாக புரிந்து கொண்டவனால் அல்லாஹ்வை புரிந்து கொள்ள முடியும் என்பது உறுதி. அதனால்தான் நம் குழந்தைகளுக்கும் நம் குடும்ப உறுப்பினர்களுக்கும் குர்ஆனுடன் ஒரு பிணைப்பை உருவாக்க நாம் எப்பொழுதும் முயற்சிக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைய சமுதாயத்தில் குர்ஆனை இறுக பற்றி இருக்கும் சிலரை மட்டுமே நம்மால் காண முடிகிறது. அதனால்தான் இன்றைய சமுதாயத்தில் அல்லாஹ் வழங்கும் அருள்களும் மன அமைதியும் குறைந்து காணப்படுகிறது.
மனிதர்களுக்கு எவ்வளவு செல்வம் இருந்தாலும் மன அமைதி இல்லாத ஒரு நிலையை நம்மால் காண முடிகிறது. இவை அனைத்திற்கும் காரணம் நாம் ஒவ்வொருவரும் தான் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நாம் குர்ஆனுடன் பிணைப்பு வைத்து அதை ஓதினால் மட்டுமே வரும் தலைமுறையினர், அதாவது நம் பிள்ளைகள் இவ்வாறு செய்வார்கள். இந்த விஷயத்தை அனைவரும் கவனிக்க வேண்டியது அவசியம். பிரபஞ்சத்தின் பரிபாலகனான அல்லாஹ் நமக்கு அளித்த மிகப்பெரிய அருளானது பரிசுத்த குர்ஆன். எல்லா விதமான நோய்களுக்கும் மருந்தாக இருப்பது பரிசுத்த குர்ஆன். பரிசுத்த குர்ஆனில் அல்லாஹ் மிக தெளிவாக இதை குறிப்பிட்டுள்ளான். எனவே உண்மையான விசுவாசிகளுக்கு இதில் எந்த சந்தேகமும் இல்லை. பரிசுத்த குர்ஆனை தினமும் ஓதுவது நமது உடல் மற்றும் மன ரீதியான அனைத்து துன்பங்களுக்கும் தீர்வாகும். எனவே பரிசுத்த குர்ஆனை ஓத முயற்சிக்க வேண்டியது ஒவ்வொருவருக்கும் அவசியம். இவ்வாறு பரிசுத்த குர்ஆனை நேசித்த ஒரு அழகிய பையனின் வீடியோவைத்தான் நாம் இப்போது கண்டோம். அல்லாஹ் அந்த பையனுக்கு எல்லா வளங்களையும் அருளட்டும். ஆமீன்.